Welcome to Kutties T V. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்?
பறவைகளின் பெயர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மயில்,
மயில்,
இருவாச்சி,
இருவாச்சி,
கொக்கு,
கொக்கு,
நாரை,
நாரை,
புறா,
புறா,
பஞ்சவர்ண கிளி,
பஞ்சவர்ண கிளி,
வாத்து,
வாத்து,
கழுகு,
கழுகு,
மரக்கொத்தி,
மரக்கொத்தி,
பச்சை கிளி,
பச்சை கிளி,
பென்குயின்,
பெண்குயின்,
காடை,
காடை,
அன்னம் பறவை,
அன்னம் பறவை,
வான்கோழி,
வான்கோழி,
ஆந்தை,
ஆந்தை,
சிட்டுக்குருவி,
சிட்டுக்குருவி,
நெருப்புக்கோழி,
நெருப்பு கோழி,
காக்கா,
காக்கா,
கோழி,
கோழி,
வவ்வால்.
வவ்வால்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.